வணக்கம்ப்பா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து என்ன பார்க்க பா இது என்ன இது பார்க்க போகிறோம்னா, மரபு சொற்களும் அலுவலக கலைச்சொற்களும் வந்து இதில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வந்து என்னென்னா, இந்த ப்ளஸ் டூவில் நான் வந்து இந்த புக்கை எடுத்து பார்த்தேன். சும்மா இந்த பெரட்டி என்ன இருக்குன்னு பா பார்க்கையில இதில் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கொஞ்சம் முக்கியமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, அதை பிள்ளைகளுக்கு காமிச்சிருவோம் அப்படின்னு தான் நான் இதை வந்து எடுத்திருக்கேன். இந்த இது ப்ளஸ் டூ ஓல்டு சிலபஸ் இருக்குல்லப்பா, அந்த அந்த புக்கு, இந்த குட்டி புக்காக இருக்கும்ல, அந்த புக்கில் தான் நான் அந்த இது வந்து எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள், மரபு சொற்கள் பாருங்கள், நூற்றி இருபத்தி ஒன்பதாம் பக்கம் பாருங்கள் மரபு சொற்கள். இதில் பாருங்கள், இது இதில் பாருங்கள், இந்த மரபு சொற்கள் இருக்குல்ல, இதில் பாருங்கள், பலா பிஞ்சு, பலா மூசு, வாழை பிஞ்சு, வாழை கச்சல், முருங்கை பிஞ்சு, முருங்கை சரடு. நான் ரெண்டு பாயிண்ட்டு சொன்னேன்ல, அந்த முருங்கை சர இந்த சரடு பாருங்களேன். இது அதே போல் அவரை பிஞ்சு, அவரை பொட்டு. இது கொ இது வந்து இந்த தமிழ் சொல் வளத்துலேயும் நம்மளுக்கு வந்து இது மாதிரி படிச்சிருப்போம். ஆனால் அதில் வந்து முருங்கை சரடு, அவரை பொட்டுங்கிறது இருக்காது. அதனால இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து இதை வந்து காமிக்கலாம்னு நினச்சி தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், மாமிஞ்சு, மாவடு, இளந்தேங்காய், வழுக்கை, முற்றிய தேங்காய், நெற்று. இதில் என்னென்னா, தமிழ் சொல் வளம் இருக்க இது லெசன் இருக்குல்ல, தேவநேய பாவாணர் எழுதியிருப்பார்ல, அதில் வந்து பலாமுசு, வாழைக்கச்சல், மாவடு, வழுக்கை, நெற்று இது கூட இருக்குது. ஆனால் முருங்கை பிஞ்சு, முருங்கை சரடு, அவரை பிஞ்சு, அவரை பொட்டு. இது நான் இப்போ வந்து சும்மா பெரட்டி பார்க்கையில இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நினச்சி தான் சரி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கொடுத்துடலாம். அதோட இந்த இந்த நாலஞ்சு இதை மட்டும் கொடுக்க முடியாதுங்கிறக்காண்டி சரி இதில் வந்து அலுவலக கலைச்சொற்களும் இருந்துச்சா, சரி அதையும் இதையும் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருவோன்னு நினச்சி தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த அலுவலக கலைச்சொற்கள் பாருங்கள், எத்தனாம் பக்கம் பாருங்கள், நூற்றி எழுபத்தி மூணாம் பக்கம் பார்த்துக்குங்கப்பா. அதில் வந்து பாருங்கள், அதில் வந்து இது அலுவலக கலைச்சொற்கள்னு சொல்லிட்டு இருக்குது. அது பாருங்கள், ரெக்கார்ட் ரெக்கார்டு ஆவணம், செக்ரட்டரி செயலர், மேனேஜர் மேலாளர், ஃபைலு கோப்பு, ப்ரோநோட்டு ஒப்புகைச்சீட்டு ஒப்புச்சீட்டு, பால்கனி முகப்பு மாடம், பாஸ்போர்ட்டு கடவுச்சீட்டு, டிசைன் வடிவமைப்பு, சாம்பியன் வாகை சூடி, விசா நுழைவு இசைவு, டெலிகேட் பேராளர், ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து, ப்ரொபோஷன் கருத்துரு, ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம், விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு, ப்ரீஃப்கேஸ் குறும்பெட்டி, லஞ்சம் திரட்சி தொகை, மெயின் ரோடு முதன்மை சாலை, புரோட்டோக்கால் மரபுத்தகவு, செக்கு காசோலை, ரசீது பற்றுச்சீட்டு. இந்த இது வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எக்ஸாமில் என்ன சொல்லுவாங்கன்னா, அலுவலக கலைச்சொற்கள் கொஞ்சம் கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து அதை தமிழாக்கம் பண்ணி வந்து கேட்பாங்க. அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்கப்பா. அதே போல் என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவிலேருந்து உங்களை வந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது vinas channel. Next இது நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன்ப்பா. தேங்க்யூப்பா.